சிலர் தெரிந்தோ தெரியாமலோ ஆப்கானிஸ்தானுடன் விளையாடுகிறார்கள் என பாகிஸ்தானுக்கு பகிரங்க எச்சரிக்கையை தலிபான் விடுத்துள்ளது. இந்நிலையில் தலிபானின் இந்த வார்த்தைகள் மீண்டும் பாகிஸ்தான் ஆப்கானிடையே பதற்றத்தை அதிகரிக்கச் செய்துள்ளது. தலிபான்கள் மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் சிலர் தெரிந்தோ தெரியாமலோ நெருப்புடன் விளையாடுகிறார்கள். நாங்கள் போரை விரும்பவில்லை, ஆனால் பிராந்தியத்தை காப்பாற்ற முன்னுரிமை கொடுப்போம் என தலிபான் உள்துறை அமைச்சர் சிராஜுதீன் ஹக்கானி எச்சரிக்கை விடுத்திருப்பது ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானிடையே பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எல்லையை பகிர்ந்து கொள்வது தொடர்பாக ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நீண்ட காலமாக பிரச்சனை இருந்து வருகிறது. அவ்வப்போது பாகிஸ்தான் இராணுவத்தை குறிவைத்து தலிபான்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இப்படியான சூழலுக்கு மத்தியில் கடந்த 2021ஆம் ஆண்டில் ஆப்கானிஸ்தானில் இருந்து தலிபான் ஆட்சியை கைப்பற்றியது. இதனை அடுத்து ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல் மேலும் தீவிரமடைந்துள்ளது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு எல்லையில் இருதரப்பினரும் மாறி மாறி தாக்குதல் நடத்தி வந்தனர். அதேபோல கடந்த வாரம் காபூலில் நடந்த வெடிகுண்டு தாக்குதலில் 70க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தான் காரணம் என்று தலிபான் அரசு குற்றம் சாட்டியது. இதனையடுத்து துருக்கி, கத்தார் உள்ளிட்ட நாடுகள் தலையிட்டதன் பேரில் இருதரப்புக்குமான மோதல் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. ஆனால் பாகிஸ்தான் மீண்டும் தலிபான்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. தலிபான் உள்துறை அமைச்சர் கூறுகையில், இந்நிலையில் பாகிஸ்தானுக்கு தலிபான் உள்துறை அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து பேசிய அவர், நாம் அனைவரும் இஸ்லாமிய சகோதரர்கள், ஆனால் சிலர் தெரிந்தோ தெரியாமலோ நெருப்புடன் விளையாடுகிறார்கள். நாங்கள் போரை விரும்பவில்லை, அதேவேளையில் எங்கள் பிராந்தியத்தை காப்பாற்ற முன்னுரிமை கொடுப்போம் என ஆவேசமாக பேசினார். இவரது பேச்சுக்கு பாகிஸ்தான் தரப்பில் இருந்து தற்போது வரை எந்த விளக்கமும் கொடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தென்கொரிய ஜனாதிபதியை சந்தித்த அடுத்த நொடி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கொடுத்த உத்தரவாதம் வடகொரியாவை யோசிக்க வைத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தென்கொரியாவில் நடைபெற்று வரும் ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாட்டில் கலந்து கொண்டார். தொடர்ந்து தென்கொரிய ஜனாதிபதியை சந்தித்து பேசினார். அப்போது தென்கொரியாவுக்கு அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல் தொழில்நுட்பத்தை பகிர்வதன் அறிவிப்பும் வெளியிடப்பட்டது. இந்நிலையில் இந்த அறிவிப்பு வடகொரியாவை யோசிக்க வைத்துள்ளது. தென்கொரியாவில் ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாடு நடந்து வருகிறது. இந்த மாநாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், சீன ஜனாதிபதி ஜின்பிங் உள்ளிட்ட பல முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் ஜனாதிபதி ட்ரம்ப் சீன அதிபர் ஜின்பிங்கை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். 10 நிமிடங்கள் நீடித்த பேச்சுவார்த்தையில் இரு நாடுகள் உறவுகள் குறித்து, வரி விதிப்பு விவகாரம் குறித்தும் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டது.
இதனை அடுத்து இரு நாட்டின் தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்தனர். முன்னதாக தென்கொரிய ஜனாதிபதி லீ ஜே மிங்கை சந்தித்து பேசினார். அப்போது அமெரிக்கா தென்கொரியா இடையேயான வர்த்தகம் மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் குறித்தும் பேசப்பட்டது. இதைத் தொடர்ந்து பேசிய ஜனாதிபதி ட்ரம்ப், தென்கொரியாவில் அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல் கட்டுமானத்திற்கு உதவும் வகையில் அமெரிக்கா தன் மிக ரகசியமான தொழில்நுட்பத்தை பகிர்ந்து கொள்ளும் என அறிவித்தார். ஆனால் இந்த தொழில்நுட்பத்தை பகிர்ந்து கொள்வதற்கான சட்டபூர்வ ஒப்பந்தம் எப்போது கையெழுத்தாகும் என்பது குறித்த முழு தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. இதற்கிடையில் ஜனாதிபதி ட்ரம்ப் தென்கொரியா செல்லவிருந்த நேரத்தில் வடகொரியா பாலிடிக்ஸ் ஏவுகணை நடத்தி மிரட்டல் விடுத்திருந்தது. இப்படி பரபரப்பான சூழலுக்கு மத்தியில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தென்கொரியாவுக்கு அதிநவீன தொழில்நுட்பத்தை பகிர்ந்து கொள்ள முன்வந்த சம்பவம் வடகொரியாவை யோசிக்க வைத்துள்ளது. அமெரிக்க துணை ஜனாதிபதி JD வான்சியிடம் அமெரிக்க வாழ் இந்திய மாணவியொருவர் எழுப்பிய கேள்வி இணையத்தில் வைரலாகி வருகிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே என்கின்ற கொள்கைகளில் பல அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். குடியேற்ற கட்டுப்பாடுகள், விசா கட்டணத்தில் மாற்றம் என அவற்றில் அடங்கும். குறிப்பாக அமெரிக்காவிற்கு வேலைக்காக வரும் வெளிநாட்டவரை கட்டுப்படுத்த ட்ரம்ப் நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதன் காரணமாக இந்தியர்களின் எதிர்காலம் பாதிக்கப்படும் எனவும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் இது தொடர்பாக அமெரிக்க நீதிமன்றங்களில் வழக்குகளும் பதியப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அமெரிக்க துணை ஜனாதிபதி JD வான்சியிடம் அமெரிக்க வாழ் இந்திய மாணவியொருவர் எழுப்பிய கேள்வி இணையத்தில் வைரலாகி வருகிறது. மிசிசிப்பி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற டர்னிங் பாயிண்ட் USA என்ற நிகழ்வில் கலந்து கொண்ட மாணவி ஒருவர் துணை ஜனாதிபதி JD வான்சியிடம் குடியேற்றம் குறித்து ஒரு கடினமான கேள்வியை எழுப்பியது வைரலானது. கைவிலங்கிடப்பட்டு இந்திய மாணவர் கட்டாய வெளியேற்றம், மீண்டும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் என்று நம்பப்படும் அந்த பெண் வெளிநாட்டினரை தடுப்பதில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் கடுமையான நிலைப்பாட்டை கேள்வி எழுப்பினார். அமெரிக்காவில் வெளிநாட்டினர் அதிகமாகிவிட்டதாக நீங்கள் கூறுகிறீர்கள். இந்த எண்ணிக்கையை நீங்கள் எப்போது முடிவு செய்தீர்கள்? எங்களுக்கு ஏன் கனவை விற்றீர்கள்? இந்த நாட்டில் எங்களுக்கு இளமையும் பணத்தையும் செலவிட செய்து எங்களுக்கு ஒரு கனவை விதைத்தீர்கள். இதற்காக நாங்கள் கடுமையாக உழைத்து நீங்கள் கேட்கும் தொகையை செலுத்தி இங்கே வந்துள்ளோம். நீங்கள் எங்களுக்கு எதுவும் கடன்பட்டிருக்கவில்லை. இப்போது வெளிநாட்டினர் அதிகமாக இருக்கின்றனர். அவர்களை வெளியேற்றப் போகிறோம் என்று எப்படி உங்களால் சொல்ல முடிகிறது என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த JD வான்ஸ், சட்டபூர்வமாக அமெரிக்காவுக்கு வரும் வெளிநாட்டினரின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும். இப்போது 10 பேர் அல்லது 100 பேர் சட்டபூர்வமாக அமெரிக்காவிற்குள் வருவதால் எதிர்காலத்தில் லட்சக்கணக்கில் வெளிநாட்டு மக்கள் உள்ளே அனுமதிக்கப் போகிறோம் என்று அர்த்தமா? பல தசாப்தங்களுக்கு முன்பு இருந்த நடைமுறை இப்போது அமெரிக்காவுக்கு உதவாது. அமெரிக்காவின் துணை ஜனாதிபதியாக இருக்கும் என்னுடைய வேலை முழு உலகத்தின் நலன்களை கவனிப்பதல்ல, அமெரிக்க மக்களின் நலனை கவனிப்பதுதான் என பதிலளித்தார். மாணவி எழுப்பிய கேள்விக்கு பலரும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து வருகின்றனர். மேலும் அவரது வீடியோ, அவரது காணொளி இணையத்தில் பகிரப்பட்டு பலரும் பதிவுகளையும் பதிந்து வருகின்றனர். கிழக்கு ஆப்பிரிக்க நாடான தான்சானியாவில் ஜனாதிபதி சாமியா சுலுகு காசன் தலைமையிலான ஆட்சி நடைபெற்று வருகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் அந்நாட்டின் தேர்தல் ஆணையம் தேர்தல் சீர்திருத்தத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தது. அதில் புதிய விதிமுறைகளை ஏற்க மறுக்கும் கட்சி இனிவரும் தேர்தலில் போட்டியிட முடியாது எனவும் தேர்தல் ஆணையம் கூறியது. ஆனால் பிரதான எதிர்க்கட்சியான சடேமாவின் தலைவர் டொண்டு லிசு அதில் கையெழுத்திடவில்லை. பின்னர் தேச துரோக குற்றச்சாட்டின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து பொது தேர்தலில் கலந்து கொள்ள சடேமா கட்சிக்கு தடை விதிக்கப்படுவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இந்த விவகாரம் அந்த நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் டான்சானியா ஜனாதிபதி சாமியா சுலுகு காசனின் பதவிக்காலம் முடிவடைவதை ஒட்டி கடந்த மாதம் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இதில் மீண்டும் வெற்றி பெற்று சாமியா சுலுகு ஹாசன் மீண்டும் ஜனாதிபதியாக தேர்வானார். அதிபர் தேர்தலில் மோசடி நடந்ததாக முக்கிய எதிர்க்கட்சியான சடேமா குற்றம் சாட்டியது. இதையடுத்து ஜனாதிபதி தேர்தல் முடிவை ஏற்க மறுத்து வன்முறை வெடித்தது. இந்த வன்முறையில் கடந்த 3 நாட்களில் 700 பேர் இறந்திருக்கலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. வன்முறையால் டான்சானியா நாட்டில் இணையத்தை முடக்கிய ஆளும் அரசு ஊரடங்கு உத்தரவை பிறப்பித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.